பண்ணிக்க போட, என்ன பண்ணிக்க பண்ண போட, அவ்வளவுதான்டா. டேய் நாளைக்கே ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாலும் யாரும் என்ன எதுவும் பண்ண முடியாது.
ஏன் எதுவும் பண்ண முடியாது?
கடந்த 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த முல்லை நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானத்தில் முன்னாள் மற்றும் இன்னாள் மாணவர்கள் இணைந்து கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது பள்ளியின் 6ஆம் வகுப்பு டி பிரிவு வகுப்பறையின் உள்ளே ஒரு ஆணும் பெண்ணும் சென்று கதவை மூடியுள்ளனர். இதனை பார்த்து அங்கு விளையாடிக் கொண்டிருந்த மாணவர்கள் வகுப்பறையின் கதவை தொடர்ந்து தட்டியுள்ளனர். அப்போது அங்கிருந்து வெளியே வந்த நபரிடம், இங்கே என்ன பண்ணறீங்க என கேட்டனர். அதற்கு அந்த நபர், நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், நீ இங்கிருந்து போடா என மிரட்டியுள்ளார்.
ஏண்டா ஏதோ பண்ணிட்டு போற, போட போட நீ.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் இந்த பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு தலைவர், சும்மா பள்ளியை பார்வையிட வந்தேன் என அந்த நபர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கீழே வந்த அந்த நபர் அங்கிருந்த மாணவர்களிடம், என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ, நான் நாளைக்கே ஆமா நான் பண்ணினேன்னு ஒத்துக்கிட்டாலும் யாரும் எதுவும் என்னை பண்ண முடியாது என திமிராக தெரிவித்துள்ளார்.
பண்ணிக்க போட, என்ன பண்ணிக்க பண்ண போட, அவ்வளவுதான்டா. டேய் நாளைக்கே ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாலும் யாரும் என்ன எதுவும் பண்ண முடியாது.
ஏன் எதுவும் பண்ண முடியாது?
அங்கிருந்த மாணவர்கள், வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போலாம், நீங்க ஸ்கூலுக்குள்ளேயே அந்த வேலை பண்ணது தப்பில்லையா, அவங்க கணவர் வந்து உங்ககிட்ட கேட்டா என்ன பண்ணுவீங்க என நாலா பக்கமும் கேள்விகளில் துளைத்துள்ளனர். அதில் ஒரு மாணவர், நாளைக்கு பாருங்க எச்எம் கிட்ட சொல்றேன் என கூற, மற்றொரு மாணவன் எச்எம்மும் இவருக்கு தான் சப்போர்ட் எனவும் அந்த வீடியோவில் பேசியுள்ளனர்.
Police station.
கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையா?
அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்கன்னா உங்களை,
நான் இப்போ சரி ஆமா நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாலும் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
சரி, நீங்க ஸ்கூலுக்குள்ள அந்த வேலை பண்ண தப்பா இல்லையா?
அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்கன்னா உங்ககிட்ட என்ன பண்ணுவீங்க?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
நாளைக்கு எக்ஸாம் கிட்ட காட்டுறோம் காலையில.
எச்எம் சொன்னாடா டேய், எச்எம் சப்போர்ட்ரா.
சப்போர்ட்ரா இவங்களுக்கு போன் போட்டு எங்களை மிரட்டுறாரு அவரு.
இதற்கிடையே வகுப்பறையிலிருந்து வெளியே வந்த அந்த பெண்ணும் அவசர அவசரமாக கிளம்பி சென்றுள்ளார். அதனையும் அங்கிருந்த மாணவர்கள் மொபைலில் வீடியோ எடுத்துள்ளனர். யார் இந்த நபர் என விசாரித்த போது, முல்லை நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு தலைவியான உமா என்பவரின் கணவர் உமேஷ் என்பதும், அதே பகுதியில் கிளவுஸ் தயாரிக்கும் தொழிற்சாலை வைத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் அலுவலகம் முதல் பள்ளியின் அனைத்து வகுப்பறை சாவிகளையும் உமேஷ் தன்வசம் வைத்திருந்துள்ளார். மேலும் இரவு நேரங்களில் பள்ளிக்கு பல பெண்களை அழைத்து வந்து வகுப்பறையில் தனிமையில் இருப்பதையும், அதேபோல் பள்ளி வளாகத்திலேயே மது அருந்துவதையும் அவர் வழக்கமாக கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது.
பள்ளி விடுமுறையின் போது வகுப்பறைக்கு பெண்ணை அழைத்துச் சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் இது குறித்து நமது செய்தியாளர் சம்பந்தப்பட்ட உமேஷை போனில் தொடர்பு கொண்டார். அப்போது பெண் ஒருவரை அழைத்துச் சென்றது உண்மைதான், ஹவுஸ் கீப்பிங் வேலைக்காக அழைத்துச் சென்றதாகவும் அந்த பெண் தன்னுடைய கம்பெனியில் வேலை செய்பவர்தான், அழைத்து வந்தது தப்பு என அந்த மாணவர்கள் கேட்டதால் தான் அவர்களிடம் ரெக்வெஸ்ட் செய்தேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சார் வணக்கம். கிருஷ்ணகிரிலேருந்து சத்யான்னு சொல்லி பாலிமர் ரிப்போர்ட்டர் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
சார், இந்த சண்டே இந்த முல்லை நகர் ஸ்கூலுக்கு போயிருக்கிறீங்க. அந்த வீடியோ ஒன்று வெளியே வந்திருக்குங்க சார்.
ஆமா சார்.
ஒரு பெண்ணு ஒன்று அழைச்சிட்டு போயிருக்கிறீங்க, ரூமில் போய் தனியாக இருந்திருக்கிறீங்க வகுப்பறையில். அந்த வீடியோ எடுத்து இது பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து அதை ஒத்துக்கிட்டு பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. அது என்னங்க சார் அது?
நான் தான் சார் அது கூட்டிட்டு போனது வந்து வேற எதுக்காக, இந்த ஹவுஸ் கீப்பிங் வேலைக்காக அது கூட்டிட்டு போனது சார். அந்த பசங்க வந்துட்டு இருந்தானுங்க அன்னைக்கு உள்ள.
சாவி எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு.
சார் கூட்டிட்டு போனதே நான் தான் சார். நான் கூட்டிட்டு போகலன்னு நான் சொல்ல வரல சார்.
ம்.
கூட்டிட்டு போனது நான் தான் சார்.
நீங்கள் அந்த ஸ்கூலில் என்னவா இருக்கிறீங்க சார்?
அந்த ஸ்கூல்ல வந்துட்டு எஸ்எம்சி பிரசிடென்டா இருக்காங்க சார் என் ஒய்ஃபு.
உங்கள் ஒய்ஃப் இருக்கிறாங்க.
ஆமா சார், ஆமா சார்.
ம் ம். சரி சார்.
ஆக்சுவலி இவனுங்க வந்துட்டு என்ன பண்ணிட்டானுங்க, சரி நீ கூட்டிட்டு வந்தது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடும்போது நான் ரிக்வஸ்ட் பண்ணதான், நான் இல்லைன்னு சொல்லல நான்.
ம். இல்லை, நீங்கள் தப்பு பண்ணல, நீங்கள் வேலைக்காக தான் கூப்பிட்டு போய் நீங்கள் ஏன் ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க சார்?
ம் சார் அன்னைக்கு ஏதோ பண்ணிட்டேன் சார், தப்பு பண்ணல தான் சார், கரெக்ட் தான் சார், ரைட்டு தான்.
ம்.
ரிக்வஸ்ட் பண்ணதும் தப்பா சார் ஸ்கூல்லன்றதுனால?
இது ஒவ்வொரு வாரமுமே இது மாதிரி தான் நடக்குதுங்களா, இல்லை இதுதான் ஃபஸ்ட் டைமுங்களா சார்?
ஆமா சார், ஆமா சார். ஒவ்வொரு வாரமும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் நான் இவங்களை கூட்டிட்டு போறது கிடையாது சார்.
ம்.
அந்த அன்னைக்கு சீப்பர் வரல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாரு சார்.
பள்ளியின் தலைமை ஆசிரியர் காந்தி கடந்த செப்டம்பர் மாதமே பணி ஓய்வு பெற்ற நிலையில் தற்போது பணி நீட்டிப்பு செய்து பணியாற்றுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஏற்கனவே தலைமை ஆசிரியர் காந்தி மீது மாணவர்களிடம் அதிக பணம் வசூல் செய்தது உட்பட ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருந்ததால் அவரை மாற்றுமாறு ஆசிரியர் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்துள்ளனர்.
200 update rupees.
Change change.
ம். ம்.
இந்த விவகாரம் குறித்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் காந்தியிடம் கேட்டபோது, தகவல் வந்த உடனே அவரை தொடர்பு கொண்டு நீ ஏன் அங்க போன, நீ போனது தப்பு, நீ முதல்ல சாவியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடு, நீ இனிமே இங்க வரக்கூடாது என்று அவரிடம் அன்றே சொல்லிவிட்டேன். மேலும் இது சம்பந்தமாக விசாரணை நடத்தி அத்துமீறி பள்ளிக்கு வந்த உமேஷ் மற்றும் அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திங்கட்கிழமை 27ஆம் தேதி ஓசூர் டவுன் போலீசில் புகார் அளித்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
சார் இம்மீடியட்டாக போயிட்டு கூப்பிட்டு அந்த ஆளை கூப்பிட்டு இதை மாதிரி நீ எப்படி வந்து யார் 4 ஸ்வீப்பர் வருவாங்க, 4 பேரும் வரலன்னா நீ ஏன் அங்கே வர?
ம்.
அவங்க வரலன்னா கூட பரவாயில்ல, திங்கக்கிழமை கூட லேட்டானா கூட பரவாயில்ல பண்ணிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி போனது தப்பு, நீ ஏன் அது மாதிரி போனேன்னு சொல்லி இம்மிடியேட்டாக கேட்டுட்டு இம்மிடியேட்டாக எங்கள் பிடி மாஸ்டர்கிட்டையும் சொல்லிவிட்டு போக வச்சுட்டு முதல்ல சாவியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நீ முதல்ல குடி, இனிமேல் இங்கே வரக்கூடாதுன்னு அந்த ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் பேசிட்டேன் சார்.
ம். ம்.
நான் எது நடந்ததோ நடக்கலை எதுவோ நான் அதை பார்த்துட்டு இப்போ நான் பண்ணிக்கிறேன், முதல்ல இனிமேல் இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அந்த அம்மாக்கிட்டையும் சொல்லிட்டேன்.
ம். ம். இல்லை, என்னென்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
சொல்லி ரிப்போர்ட்டும் கொடுத்துருக்கேன்.
என்னென்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க சார்?
இதை மாதிரி வந்து ஒரு லேடி வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து உள்ளே அத்துமீறி வந்திருக்காரு தனியாக, இதை வந்து விசாரணை பண்ணி இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், ஸ்கூலினுடைய மாண்பை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நானே கொடுத்துருக்கேன் சார்.
ம். ம். அப்படி. ம்.
மேலும் இது குறித்து முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜிடம் கேட்டபோது, பள்ளிக்கென்று வாட்ச்மேன் தனியாக இல்லை, அதனால் பள்ளியின் சாவி அவர் வைத்திருப்பதாக தெரிவித்து ரிப்போர்ட் கேட்டிருக்கிறேன், வந்தால் என்னவென்று பார்க்கிறேன் என தெரிவித்தார்.
பண்றாரு. அவர் வந்து எஸ்எம்சி தலைவியுடைய கணவர். அவர்கிட்ட தான் ஸ்கூல் எல்லா சாவியுமே அவர் தான் காட்டுறாரு.
ம். இல்ல காட்டுறாருன்னா அவர் வந்து இப்ப அங்க வாட்ச்மேன் தனியா யாரும் இல்லைங்க சார்.
ம். ம். ம்.
இப்போ வந்து ஹெச்எம்ட்ட வந்து விசாரிச்சப்ப அதான் சொன்னாங்க.
ம்.
வாட்ச்மேன் யார் இல்லாததுல வந்து இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து காலையிலயும் வந்து சாயங்காலம் வந்து அந்த எல்லாம் லாக் பண்ணிட்டு போறேன்னா அது கொஞ்சம் பெரிய ஸ்கூல்ன்றதால வந்து கொஞ்சம் லாக் பண்ணிட்டு போறது எல்லாமே வந்து அவங்க தான் வந்து பயன்படுத்திக்கிறாங்களாம்.
ம்.
அதனால தான் அவர்கிட்ட வந்து சாவி வந்திருக்கும் இருக்கும்.
இல்லை, இது என்ன நடவடிக்கைங்க சார்?
நான் விசாரிச்சா சரி ரிப்போர்ட் இல்லை ரிப்போர்ட் நான் கேட்டேன் சார்.
என்ன போயிட்டு இருக்குங்க சார்?
ரிப்போர்ட் வந்தோடனே அதுக்கு என்ன சொல்லி பார்க்குறேன் சார்.
இந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்திலேயே புகார் அளித்த பின்பும் ஒன்றுமே தெரியாத அப்பாவி போல அந்த வீடியோ இருந்தா கொஞ்சம் அனுப்புங்க சார், பார்க்கிறேன் என கூறி அவர் இணைப்பை துண்டித்தார்.
ரிப்போர்ட் நான் கேட்டேன் சார். ரிப்போர்ட் வந்தோடனே அதுக்கு என்ன சொல்லி பார்க்குறேன் சார். ஓகேங்களா? எனக்கு அந்த வீடியோ மட்டும் எனக்கு கொஞ்சம் அனுப்புங்களேன், நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு.
சரிங்க sir, okay.
Okay, thank you, thank you.
தனது மனைவி பள்ளி மேலாண்மை குழுவின் தலைவர் என்பதால் அதை சாதகமாக்கிக் கொண்டு தன்னை பள்ளி மேலாண்மை குழுவின் தலைவர் என கூறிக்கொண்டு பள்ளி வகுப்பறையில் இது போன்ற மோசமான செயல்களில் ஈடுபடும் நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் வேண்டுகோளாகவும் உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.